வணக்கம் மக்களே. பல நன்மைகள் இருக்கக்கூடிய உடம்புக்கு ரொம்ப சத்தான பேரிச்சம்பழம் வச்சு தாங்க ஒரு ஸ்வீட் ரெசிபி இன்னைக்கு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். சர்க்கரை ஆட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. பேரிச்சம்பழம் போளி தாங்க. ஸோ அதுக்கு நம்ம ஒரு பன்னெண்டு பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம். ஸோ அதில் இருக்கிற ஸோ இந்த பேரிச்சம்பழத்தில் இதை ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஹாட் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பேரிச்சம்பழத்தெலாம் அதில் போட்டுடலாம். ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுடலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ மைதா இல்லைனா கூட நீங்கள் கோதுமை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் சால்ட், கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளை கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம சப்பாத்தி பதத்துக்கு ரொம்ப ஹார்டாக அதுமாரி பண்ணாமல் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வரப்போல் நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். இது போல் மாவை பிசைஞ்சாச்சு. சரி, இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு oil ஆட் பண்ணி அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிடலாம். சரி, இங்கே பாருங்கள், இந்த பேரிச்சம்பழம்லாம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா தண்ணியில் ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக பேஸ்ட்டு போல் அரைச்சி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அரைச்சாச்சு. நான் பாதி அளவுக்கு அரைச்சிட்டேன். இதில் ஒரு மூணு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இன்னொரு முறை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. ஸோ மாவு வந்து ஊறுறதுக்குள்ளே இதுக்கான பூர்ணத்தை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு தவா எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் இல்லைனா கூட நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பேரிச்சம்பழம் மிக்ஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா பருப்பு poli செஞ்சுருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்குறேன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், போய் பார்த்துக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எந்த ஒரு சுகர் வந்து இதில் ஆட் பண்ணணும் அவசியம் கிடையாது. பேரிச்சம்பழமே நல்லா ஸ்வீட், அது ஹெல்த்தியானது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா அதோட தண்ணி பதெல்லாம் போயிடணும், நல்லா ட்ரை ஆகணும். ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அது ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரம் இது வந்து ஆறட்டும். ஸோ அங்கே மாவு பார்த்திங்கன்னா அதுவும் ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இது செஞ்சு முடிச்சோடனே மாவு வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எத்தனை கப் வேணால் மாவு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
சின்ன சின்ன உருண்டையாக இது போல் உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இத்தனை வந்திருக்கு. அந்த பூர்ணம் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இதை குட்டி குட்டி உருண்டையாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இது போல் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி செஞ்சிருந்தால் அந்த மாவையும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மாவு உருண்டை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக oil வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் கையாலே பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போல் சின்ன ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து பண்ணிவிட்டு அது நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணம் வைக்கலாம். வச்சு எல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இது போல் நம்ம எப்போதுமே க்ளோஸ் பண்ணுற இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வச்சு ப்ரெஸ் பண்ணோம். நீங்கள் மேலேயே தெரிஞ்சு பார்த்திங்கன்னா அது எல்லாமே பிரிஞ்சிருவாங்க. இது போல் உங்கள் கையாலே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்புக்கு நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதே போல் இன்னொன்று எடுத்துக்கலாம். ஸோ அதே மாவு எடுத்துகிட்டு பூர்ணம் உள்ளே வச்சுட்டு நல்லா இது போல் சுற்ற ஆரம்பிங்க. ஸோ எக்ஸ்ட்ரா மாவு வந்துச்சுன்னா எடுத்து கொஞ்சம் வச்சிடலாம். நல்லா உள்ளங்கையில் போய் பார்த்திங்கன்னா நடுவில் மட்டுமே நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா எடுத்த உடனே நீங்கள் கார்னர் போயிட்டீங்கன்னா அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா பூர்ணம் இருக்காது, வெறும் மாவு மாவாக இருக்கும். நல்லா நல்லா சென்டரில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது தான் அந்த பூர்ணம் எல்லா இடத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகும். ஃபுல்லாக இது போல் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பும் வரும், அந்த பூர்ணம் எல்லா இடத்துக்குமே போகும். இது போல் ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஒரு தவா எடுத்தாச்சு. அதை நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சரி, நல்லா தவா சூடானதும் நம்ம செஞ்சு வச்சிருந்த அந்த poli பாருங்கள், கையில் ஒட்டாமல் வரும். ஏன்னா அதுலேயே எண்ணெய் இருக்குது, அதனால் ஒட்டாமல் வரும். நீங்கள் பசங்களுக்கு எண்ணெய் வேணாம், நெய்னு நல்லது பார்த்தீங்கன்னா நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். ஒரே நிமிஷத்தில் நல்லா poli பார்த்தீங்கன்னா வேக ஆரம்பிச்சிரும். நீங்கள் பாருங்கள், திருப்பி போடுறேன். அந்த கலரும் நல்லா உங்களுக்கு மாறிடும். ஸோ அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பேரிச்சம்பழம் போளி தாங்க. ஸோ இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.